நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நான் என்ன செய்ய வேண்டும்? நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? நான் அதிகமாக வேலை செய்கிறேன் ஃபாதர், வாழ்நாள் முழுவதும் உழைக்கிறேன், ஓடா தேய்கிறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா நான் செஞ்சது எல்லாம் பெருமையாக சந்தோஷமாக சொல்லிக்கிட்டே போவேன். என் வாழ்க்கையில் செய்யாதது என்ன என்று நாம் நினைத்து கொண்டு இருக்கின்றோம். இறையேசுவில் பிரியமான இன்றைய இறை வார்த்தையானது நமக்கு எடுத்து காட்டக்கூடியது மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை வேறு விதமாக நாம் எப்படி பிறரோடு பகிர்ந்து கொள்ள முடியும்? மகிழ்ச்சியை எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? சிஸ்டர் என்ன பண்ணீங்க? மகிழ்ச்சியை எப்படி நாம் கண்டுபிடிக்க முடியும்? என்ன செய்கிறோம்? இப்போ யாராவது மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்க, அதை எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? அக்கா மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, சிரிப்பிலிருந்து தான் நாம் மகிழ்ச்சியை புரிந்து கொள்ள முடியும். எவருடைய முகத்தில் புன்னகை இருக்கின்றதோ அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்ற அர்த்தம். கடவுள் படைத்ததிலே மிக சிறந்த படைப்பு மனிதர் படைப்பு. என்னுடைய காலை எழுந்ததிலிருந்து இரவு நான் உறங்கும் போகும் வரை என்னுடைய முகத்தில் அத்தகைய சிரிப்பு இருக்கின்றதா? நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேனா? என்னுடைய மகிழ்ச்சி எதில் இருக்கின்றது? என்னுடைய மகிழ்ச்சி எதில் இருக்கின்றது? நான் அணிந்து கொண்டு இருக்கின்ற அந்த உடைகளில் இருக்கின்றதா? நான் சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்தில் இருக்கின்றதா? அல்லது என்னுடைய பதவியில் இருக்கின்றதா? அல்லது நான் அனைத்து பொருட்களையும் சேர்த்து வைத்திருக்கின்றேன் அதில் என்னுடைய மகிழ்ச்சி இருக்கின்றதா? ஒருடைய தாய் குழந்தை, ஒரு தாய் தன் பிறந்த குழந்தையிடம் அந்த குழந்தையினுடைய சிரிப்பிலிருந்து அழகாக சொல்லுவார், என் குழந்தை எவ்வளோ அழகாக சிரிக்குது பார், எவ்வளோ அழகாக சிரிக்குது பார் என்று அவர் ரசிப்பார். எனவே அந்த சிரிப்பு என்பது இன்றைய காலகட்டத்தில் எத்தகைய விதத்தில் நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். சிரிப்பே பலவிதமாக இருக்கு. உண்மையாக சிரிக்கிறோமா? நையாண்டி சிரிப்பு, நெக்கலான ஒரு சிரிப்பு, ஆங்காரமாக ஒரு சிரிப்பு, ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான சிரிப்புகள் என்று சிரிப்பு. கடவுள் ஒரே ஒரு சிரிப்பை தான் நமக்கு உருவாக்கி கொடுத்தார். ஆனால் அந்த சிரிப்பையும் பலவிதமாக நாம் மாற்றிக்கொண்டோம். அன்பார்ந்தவர்களே, நம்ம சிரிக்கிறோம். எப்போ சிரிக்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம எல்லாரும் சிரிக்கிறோம், ஒரே டைமில் சிரிக்கிறோம். எப்போ சிரிக்கிறோம்? யாராவது சொல்ல முடியுமா? எப்போ சிரிக்கிறோம்? நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். பிள்ளைங்க கிட்ட கூட அவ்வளோ சிரித்தது கிடையாது, சகோதர சகோதரி கிட்ட சிரிச்சது கிடையாது, மனிதர்களை பார்த்து நாம் சிரிப்பது கிடையாது. ஆனால் ஒரு இடத்தில் நாம் சிரிப்போம். எப்போது சிரிப்போம்? கேமரா முன்னாடி, மொபைல் கேமரா முன்னாடி, மொபைல் செல்ஃபி எடுக்கும்போது சிரிப்பாங்க போரு, ஆர்டிஃபிஷியல் சிரிப்பு. அப்படின்னா அப்போ என்னுடைய முகம் அழகாக தெரிய வேண்டும். அதை பார்க்கின்ற போதா எவ்வளோ அழகாக சிரிக்கிறேன் பாரா என்று நாம் என்னுடைய சிரிப்பு மனிதர்கள் முன் இல்லாமல், என்னுடைய குழந்தைகள் முகத்தின் மீது இல்லாமல், என்னுடைய சகோதர சகோதரிகள் முன் இல்லாமல், என்னுடைய சிரிப்பு எதன் முன்பாக நான் நோக்கி சிரித்து கொண்டு இருக்கின்றேன்? கேமரா முன்னாடி தான். செல்ஃபி எடுக்கும்போது சிரிக்கிறோம், மொபைல் எடுத்தாலே ஒரு சிரிப்பு.
ஆனால் இறைவன் எதற்காக அந்த சிரிப்பை கொடுத்திருக்கின்றார் என்றால், என்னுடைய குடும்பத்தில் நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக தான் எனக்கு இறைவன் இத்தகைய சிரிப்பை கொடுத்திருக்கிறார். ஆனால் விலங்குகள் இப்போது சிரிக்கின்றது, விலங்குகள் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எனவே நாம் சிரிப்பை மறந்து என்னுடைய வாழ்க்கையானது வேகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவேதான் இறைவன் மகிழ்ச்சியாக இருங்கள், இறைவன் நமக்கு அந்த மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றார். எனவேதான் நான் என்ன செய்ய வேண்டும் என்று இன்றைய நற்செய்தியிலே கேட்கின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த கேள்வி எதற்காக அவர்கள் கேட்கின்றார்கள்? மூன்று முறை கேட்கின்றார்கள். இறை வார்த்தையில தொடர்ந்து எந்த ஒரு வார்த்தை இல்லாம தொடர்ச்சியாக வந்த மூன்று வார்த்தை, இந்த மூன்று வார்த்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கூட்டத்தினர் கேட்கின்றார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இரண்டாவது வரி தண்டுபவர்கள் கேட்கின்றார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மூன்றாவது படை வீரர்கள் கேட்கின்றார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எனவே விவிலியத்தில் மூன்று முறை எந்த ஒரு எழுத்து பிழை இல்லாமல் தொடர்ச்சியாக மூன்று முறை கேட்கப்பட்ட ஒரு வார்த்தை இந்த ஒரு வார்த்தை. இயேசு கிறிஸ்து எந்த ஒரு வார்த்தையுமே தொடர்ந்து சொல்லவே இல்லை. அன்பா இருங்க, மகிழ்ச்சியாக இரு என்று வேறு வேறு அர்த்தத்திலே நமக்கு புரிய வைத்தார். ஆனால் இந்த மூன்று வார்த்தை நாம் பார்க்கின்ற பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த வார்த்தை எதற்காக அவர்கள் கேட்கின்றார்கள் என்றால், நம்முடைய மனதில் இருப்பதுதான். நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இதுதான் அர்த்தம். நான் என் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த கேள்வி அவரிடம் கேட்கின்றார்கள். எனவே கடவுள் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம்? கடவுள் என்ன செய்ய வேண்டும் என்று நம்மிடம் கூறுகின்றார், நாம் என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம்? எனவே தான் சின்ன குறிப்பிட்டதில் பார்க்கின்ற பொழுது தலையான பாவங்கள் எத்தனை? 7. 1, நான் பெருமை கொள்கின்றேன், நான் பொறாமையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், நான் பெருந்தீனி கொண்டு இருக்கின்றேன், நான் காமத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், நான் கோபத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றேன், நான் பேராசையில் இருந்து கொண்டிருக்கின்றேன், நான் சோம்பேறியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இவை அனைத்தும் தான் நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தன் சொல்ல முடியுமா? நான் இதெல்லாம் செய்யலாம் சொல்ல முடியாது. எனவே நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன்? இவை அனைத்தும் தான் நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இவை அனைத்தும் செய்கின்ற பொழுது நமக்கு எப்படி மகிழ்ச்சி கிடைக்கும்? ஆண்டவரே, நான் மகிழ வேண்டும், எனக்கு மகிழ்ச்சி கொடு, எனக்கு அமைதியை கொடு, எனக்கு நிம்மதியை கொடு என்று சொல்கின்ற பொழுது அது எப்படி வரும்? இத்தகைய பாவ செயல்களை நாம் செய்து கொண்டு இருக்கின்ற பொழுது மகிழ்ச்சி தானாமல் போய்விடுகின்றது. இறைவன் அந்த மகிழ்ச்சியை நம்மிடமிருந்து எடுத்து விடுகின்றார். எனவே நாம் மகிழ்ச்சியாக இருக்க கடவுள் என்ன செய்ய வேண்டும் என்று நம்மிடம் கூறுகின்றார் என்றால், தாழ்ச்சியாக இருக்க வேண்டும், தாழ்ச்சியாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பொறுமையாக இருக்க வேண்டும்.
மூன்றாவது, நாம் கொடுத்து வாழ வேண்டும். கொடை குணம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். பிறர் அன்போடு இருக்க வேண்டும். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். கற்புடன் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் தான் இறைவன் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். ஆனால் நாம் இவை இறைவன் செய்ய வேண்டும் என்பதை விட்டுவிட்டு நாம் என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம்? இந்த தலையான 7 பாவங்களை செய்து கொண்டு இருக்கின்றோம். இப்படி செய்து கொண்டு இருக்கின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே அந்த மகிழ்ச்சி இருக்குமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் ஒரு கவிஞர் சீனு ராமசாமி என்கின்ற ஒரு கவிஞர் அறிஞர் அவர் கூறுகின்றார் ஒரு கவிதையாக, கடல் நிறையாக மீன்கள் இருந்ததும் ஒரு மீனை மட்டும் எடுத்துக்கொண்டு போய்விட்டது பறவை. கடல் முழுவதும் மீனாக இருந்தும் ஒரு மீனை மட்டும் எடுத்துக்கொண்டு போய்விட்டது பறவை என்று ஒரு கவிதையை கூறுகின்றார். அந்த கவிதையை கூறி அவர் அதற்கு எடுத்துக்காட்டு விளக்கத்தை கூறுகின்றார். கடல் முழுவதும் மீன்கள் இருக்கின்றது, எனவே பறவை தன்னுடைய உணவுக்காக அந்த கடலை நோக்கி செல்கின்றது. சென்று அது ஒரு மீனை மட்டும்தான் எடுத்து சென்று விட்டது. அதுக்கு ஒரு மீனை மட்டும்தான் தேவை. ஒரு மீனை கக்கில் வச்சுக்கிட்டு அல்லது இன்னொரு மீனை காலில் வச்சுக்கிட்டு இன்னொரு மீனை தேடலை எந்த பறவையுமே. எனவேதான் அனைத்து ஜீவராசிகளும், இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் தமக்கு போதும் என்கின்ற அளவை மட்டும்தான் அது எடுத்துக்கொள்கின்றது. ஆனால் மனிதன் அப்படி கிடையாது. மனிதன் அப்படி கிடையாது. தனக்கு போதும் என்ற நிலை இருந்தாலும் அவன் வேண்டும் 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 என்று அந்த எதிர்பார்ப்பும் அந்த ஆசையும் தான் அவன் முழுமையாக அவனுடைய மகிழ்ச்சிக்கு ஆபத்தாக இருக்கின்றது. எனவே அவன் தனக்கு வேண்டும் என்ற ஆசையானது அதிகரித்து கொண்டே இருக்கின்றது என்று அந்த கவிஞர் இவ்வாறு விளக்கம் கூறுகின்றார். என்ன ஒரு அழகான ஒரு தத்துவம். எனவே கடவுளால் படைக்கப்பட்டவை அவை, அவற்றுக்கு தெரியாது, உணவை சேர்த்து வைப்பதில்லை, ஆனால் போதும் என்கின்ற அளவு இருக்கின்றது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அப்படி இருப்பது கிடையாது. ஆனால் ஒரே ஒரு டைம் தான் நம்ம போதும் சொல்லுவோம். போதும் எப்போ சொல்லுவோம்? போதும் எப்போ? நகை கொடுக்கும்போது போதும் சொல்லுவோமா? பத்தாது கூடு. பணம் கொடுக்கும்போது போதும் சொல்லுவோமா? பத்தாது கூடு. பொருள் கொடுக்கும்போது போதும் சொல்லுவோமா? பத்தாது கூடு. ஏதாவது பதவி கொடுக்கும்போது போதும் சொல்லுவோமா? பத்தாது கூடு. ஏதாவது ஒரு இடத்துல நல்ல ஒரு பொசிஷன்ல கொடுக்க சொல்லுமா? போதும் சொல்லுவோமா? பத்தாது கூடு. எப்போ சொல்லுவோம் போதும்? எப்போ சொல்லுவோம்? தட்டுல சோறு வைக்கும்போது எனக்கு போதும் சொல்லுவோம். அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நாம் போதும் சொல்கின்றோம். ஏனென்றால் அதிகமாக நம்மால் உணவு அருந்த முடியாது. போதும் என்கின்ற அப்பொழுது மட்டும்தான் மனிதனுக்குரிய அந்த போதும் என்கின்ற வார்த்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் பின்பற்றி கொண்டிருந்தால் அவனுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இறைவார்த்தை கூறுகின்றது. எனவேதான் இறைவன் என்ற இறைவார்த்தையின் மூலமாக, திருமுழுக்கு யோவான் மூலமாக நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? போதும் என்று சொல்ல வேண்டும்.
அப்படி போதும் என்கிற சொல்லு வார்த்தை எப்படி நாம் அதனுடைய வாழ்க்கையிலே நாம் செயல்படுத்த முடியும்? எனவே இயேசு கிறிஸ்துவும் திருமுழுக்கு யோவான் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவானை என்ன சொல்லுவாங்க? இவர்தான் வர இருக்க வேண்டிய மெசியாவே என்று கூறுவார்கள். மற்ற இறைவாக்கினர் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா திருமுழுக்கு யோவான் இவராக இருக்க முடியுமா? அப்படி என்றால் திருமுழுக்கு யோவான் எந்த வார்த்தையை அறிவித்திருக்க வேண்டும்? இன்றைய நற்செய்தியை பார்க்கின்ற போது அழகான ஒரு வார்த்தை, அதேதான் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25 இறை வார்த்தை 31-46 பார்க்கின்ற பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுவார், நான் பசியாக இருந்தேன், எனக்கு உணவளித்தாயா? நான் தாகமாக இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தாயா? நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை அணிவித்தாயா? நான் சிறையில் இருந்தேன். எனவே தன்னுடைய பகிர்வை இவ்வாறு கூறுவார். இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பே திருமுழுக்கு யோவான் நற்செய்தியை அறிவித்து விட்டார். கடவுளுடைய திட்டத்தை அவர் அறிவித்து விட்டார். எப்படி என்றால், இரண்டு அங்கி இருப்பவர் இல்லாதவரிடமிருந்து பகிர்ந்து கொள் கொடுக்கின்றோமா? உணவும் அவ்வாறே பகிர்ந்து கொள் செய்கின்றோமா? உங்களுக்கு குறிக்கப்பட்டுள்ள தொகை அதிகம், அதையே தாண்டாது. அது உங்களுக்கு எது எது இருக்கோ அதுவே போதும். பீரோக்குள்ள இருக்கா, அக்கௌண்ட்ல இருக்கா, அதுவே போதும், என் பிள்ளைங்களுக்கு போதும், அதுக்கு மேல எதுவும் ஆசைப்படாதீர்கள் என்று கூறுகின்றார். நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள், யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்களுக்குரிய ஊதியமே போதும். எனவே இயேசு கிறிஸ்து என்ன வார்த்தை கூறுவதற்காக உலகிற்கு அனுப்பப்பட்டாரோ அந்த வார்த்தையை திருமுழுக்கு யோவான் முன்பதாகவே அவர் குறிப்பிடுகின்றார் அன்பார்ந்தவர்களே. எனவே இந்த இறை வார்த்தையை, இந்த வார்த்தையை மூன்று பேருடைய வாழ்க்கையின் மூலமாக இயேசு கிறிஸ்து சொல்லிய வார்த்தையை நாம் புரிந்து கொள்ளலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 19 இறை வார்த்தை 22, செல்வரான இளைஞன். எனவே அவர் கூறுகின்றார், ஆண்டவரே, நான் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். எனவே கட்டளைகளை கடைபிடி. ஆண்டவரே, நானும் கட்டளைகளை கடைபிடிக்கின்றேன், தினமும் பூசைக்கு வரேன், இறை வார்த்தையை படிக்கின்றேன், நல்ல ஒரு கொயர்ல பாட்டு பாடுறேன், நல்ல ஒரு மனிதனாக இருக்கின்றேன், நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்து கொண்டிருக்கின்றேன் என்று நம்மை போன்று அந்த செல்வந்தர் சொல்கின்றார். ஆனால் இறைவன் கூறுகின்றார், ஒன்று உன்னிடம் குறைவாக இருக்கின்றது, ஒன்று பாக்கி இருக்கின்றது. எனவே நீ அனைத்தையும் கடைபிடித்தாய், நீ ரொம்ப கிட்டத்தட்ட தான் இருக்க, ஆனால் ஒன்று குறைவுபடுகின்றது. என்ன என்றால், உன்னிடம் இருக்கின்ற அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடு என்று கூறுகின்றார். ஒன்று குறைவுபடுகின்றது, என்னிடம் இருப்பதை அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும், பகிர்ந்து வாழ வேண்டும். உடனடியாக ஆண்டவரை நான் செய்கின்றேன் என்று சொல்லவில்லை. அவன் கவலையோடு அவன் அந்த இடத்தை விட்டு சென்று விடுகின்றான். எனவே என்னுடைய மகிழ்ச்சியின்மைக்கு காரணம் ஒன்று கவலை. எனவேதான் உன்னிடம் இருக்கின்ற பொருட்களை பகிர்ந்து கொடுக்க வேண்டும், அனைத்தும் கொடுக்க வேண்டும். எனவே அது இருக்கின்ற பொழுது கவலையானது வந்து கொண்டே இருக்கும் என்று திருமுழுக்கு கூறுகின்றார். எனவே என்னுடைய மகிழ்ச்சி போவதற்கு காரணம் ஒன்று கவலை. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 2 இறை வார்த்தை 3, என்னுடைய மகிழ்ச்சி போவதற்கு காரணம் பயம், அச்சம்.
பயம், அச்சம். எனவேதான் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 2 இறைவார்த்தை 3 ஏரோது அரசன் கலங்குகின்றான், ஏரோது அரசன் அஞ்சுகின்றான். அவன் இந்த ஞானிகள் மீது சீற்றம் கொள்கிறான், கோபம் கொள்கின்றான். எதன் பொருட்டு? என்னுடைய ஆட்சி பறிபோகி விடுமோ, இதோ அரசர் பிறந்திருக்கின்றார் என்ற செய்தியை அறிந்திருந்து நீங்கள் என்னிடம் சொல்லுங்கள் என்று அவரை கொல்வதற்காக சதித்திட்டம் தீட்டி அந்த ஏரோது அஞ்சுகின்றான், கலங்குகின்றான். எதன் மூலமாக? பயம், பதவி, நான் தோத்துருவனோ, இந்த வாழ்க்கையில நான் இறந்து விடுவேன் என்று பயம் வருகின்ற பொழுது என்னுடைய மகிழ்ச்சியானது அங்கே முழுவதும் அகற்றப்படுகின்றது. எனவே பயத்தின் மூலமாக ஏரோது சின்ன இந்த மாசற்ற பிள்ளைகளை அனைத்தையும் கொன்று போடுகின்றான். எனவே என்னிடத்தில் பயம் வருகின்ற பொழுது நான் பாவத்தில் விழுவதற்கு இது ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே இரண்டாவது, என்னுடைய மகிழ்ச்சி போகுவதற்கு காரணம், நான் மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பதற்கு காரணம் பயம் என்று இறைவார்த்தை கூறுகின்றது. மூன்றாவதாக பார்க்கின்ற போது ஆசையே, ஆசையே துன்பத்திற்கு காரணம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12 இறைவார்த்தை 20 பார்க்கின்ற போது முட்டாள் பணக்காரன், முட்டாள் பணக்காரன். எனவே அவன் கூறுகின்றான், அவனுடைய நிலங்கள் நல்ல ஒரு விளைச்சலை கொடுக்கின்றது, நல்ல ஒரு விளைச்சலை கொடுக்கின்றது. எனவே அவன் கூறுகின்றான், நன்று மகிழ்ச்சிக்கொள் நெஞ்சே மகிழ்ச்சிக்கொள், எனவே உமக்குரியது அனைத்தையும் நீ சேர்த்து வைத்தாய், எனவே நீ மகிழ்ச்சியாயிரு, சந்தோஷமாக இரு என்று அவன் தனக்கு தானே அவன் மகிழ்ச்சியை, அவன் ஆரவாரத்தை பெற்றுக்கொள்கின்றான். உடனடியாக இறைவன் கூறுகின்றான், முட்டாளே, இன்று இரவே உன்னுடைய உயிர் உன்னுடைய உடலை விட்டு போய்விடும், இன்று இரவே நீ இறந்து விடுவாய். எனவே அந்த ஆசையின் மூலமாக, வாழ வேண்டும் என்ற ஆசையின் மூலமாக அவன் சேர்த்து வைக்க வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும் என்று அவன் சேர்த்து வைக்கின்றான். பிறரை அடித்து புடுங்கி அவன் அனைத்தையும் தனக்கென்று வைத்துக் கொண்டு இருக்கின்றான். எனவே போதும் என்ற அந்த வார்த்தையானது அவனிடம் இல்லாமல் போகின்றது. எனவே அந்த ஆசையின் மூலமாக அவனுக்கு அழிவு வருகின்றது அன்பார்ந்தவர்களே. எனவே தான் கவலை, பயம், ஆசை. எனவே இந்த மூன்றும் தான் கூட்டத்தினருக்கும் வரி தண்டுபவர்களுக்கும் படை வீரருக்கும் திருமுழுக்கு யோவான் கூறுகின்றார். எனவே நான் என்ன செய்ய வேண்டும்? அறிவு தெளிவு தெரிந்தவர்களாக, இந்த உலக வாழ்க்கை புரிந்தவர்களாக, என்னுடைய வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் மகிழ்ச்சியை தேடி தேடி அடைகிறோம். பீச்சுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், படம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், பிள்ளைங்களோட ஊட்டி, கொடைக்கானல், கோவா எங்கேயாவது சுத்தணும்னு ஆசைப்படுறோம். அங்கெல்லாம் மகிழ்ச்சி கிடையாது. என் மகிழ்ச்சியானது என்னிடத்தில் இருக்கின்றது. எனவே அந்த மகிழ்ச்சி நான் வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நான் மகிழ்ச்சியாக இருக்க நான் முதலில் கவலை இல்லாமல் வாழ வேண்டும். அந்த கவலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் என்னிடம் இருப்பதை அனைத்தும் ஏழைகளுக்கு கொடுத்து வாழ வேண்டும். எனவே என்னிடத்தில் எப்பொழுது அவை அனைத்தும் இல்லாமல் இருக்கின்றதோ அப்போது கவலை இருக்காது. இரண்டாவதாக, நான் மகிழ்ச்சியாக இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்?
பயம், அச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். எனவே இந்த பயத்தின் மூலமாக, அச்சத்தின் மூலமாக நான் எப்போது சுயநலத்தோடு அந்த பயத்தின் மூலமாக நான் தோல்வி அடைந்து விடுவேன் என்று பிறரை நாம் துன்புறுத்தி அடித்து அதை பறிக்க நாம் விரும்புகின்றோமோ அப்பொழுது மகிழ்ச்சியானது நம்மை விட்டு அகன்று போய்விடுகின்றது. மூன்றாவது, நான் மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? ஆசையை நம்மிடத்திலிருந்து அகற்ற வேண்டும். எனவே இந்த ஆசைதான் துன்பத்திற்கு காரணம். எனவே நான் ஆசைப்படுவதால் என்னுடைய மகிழ்ச்சிக்கு நானே ஒரு அதை முழுவதையும் இழப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றேன். எனவே மகிழ்ச்சி என்னிடத்தில் இருக்கின்றது, என் மகிழ்ச்சிக்கு காரணம் நான். எனவே ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பீர்கள் என்று அன்னை தெரேசா கூறியிருக்கின்றார். எனவே நாம் பகிர்ந்து வாழ்வோம். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, இயேசுடைய பிறப்பு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாம் இவை அனைத்தையும் கடைபிடிக்கின்ற பொழுது நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகின்றது. இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.